நண்பர்களே வணக்கம். தமிழ்நாடு தகவல் ஆணையத்துடைய செயல்பாடு எந்த அளவிற்கு மோசமாக இருக்கு, இதை சரி செய்யணும்னா என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. இது சம்பந்தமா Arappor Iyakkam இன்றைய தினம் ஒரு புகாரும் அமைச்சிருக்கிறோம். நாம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? தகவல் அறியும் உரிமை சட்டம், ரைட் டு நோ, இது மிக மிக முக்கியமான ஒரு உரிமை. குடிமகன்கள் ஒவ்வொருவருக்கும் உறுதி செய்யப்பட்ட ஒரு உரிமை சட்டம் மூலமாக. ஆனா அது நடைமுறையில இருக்கா? இன்னைக்கு RTI நீங்க போட்டீங்கன்னா தகவல் வராம இருக்கு. அப்ப அது என்ன பண்ணணும்? அப்பீல் போடுவோம், அது அதே துறைக்கு போகும். இரண்டாவது அப்பீல் ஆணையத்திற்கு போகும். இந்த ஆணையம் மாநிலத்துல மாநில தகவல் ஆணையமும் மத்தியில மத்திய தகவல் ஆணையமும் இருக்கு. இந்த தகவல் ஆணையத்தோட செயல்பாடு எப்படி இருக்கு? பெரும்பாலும் இப்போ நம்ம தமிழ்நாட்டுல வெவ்வேறு துறைகள்ல நீங்க RTI போட்டீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையத்துக்கு போகுது. இன்னைக்கு தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையத்தோட செயல்பாடு என்னன்னா, சமீபத்துல செப்டம்பர் 2024 வரை கிட்டத்தட்ட 48,000 அப்ளிகேஷன் பெண்டிங்கா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 48,000 அப்ளிகேஷன் என்ன அர்த்தம்? பல ஆண்டுகளாக அப்பீல் RTI போட்டு தகவல் வரல, ஃபர்ஸ்ட் அப்பீல் போட்டு தகவல் வரல, இரண்டாவது மேல்முறையீடு தகவல் ஆணையத்துக்கு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த தகவல் ஆணையத்திற்கு செய்த மேல்முறையீடு பல ஆண்டு காலமாக பெண்டிங்ல இருக்குன்னு அர்த்தம். எப்படி பல ஆண்டு காலமாகன்னு சொல்றீங்க அப்படின்னா, இந்த தகவல் ஆணையத்துல யார் இருப்பாங்க அப்படின்னா தகவல் ஆணையர்கள் அப்படின்னு நியமிக்கப்படுவாங்க. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தலைமை தகவல் ஆணையரும் 10 தகவல் ஆணையர்கள் வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சாங்க, நான் சாங்ஷன்டு போஸ்டா ஒரு தலைமை தகவல் ஆணையரும் 6 தகவல் ஆணையர்களும் தான் நாங்க சாங்ஷன் பண்றோம்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்தே மொத்தமே 7 பேர் தான் இருப்பாங்க. அதுலயும் 2 பேர் இப்போ கடந்த ஒரு வருஷமா இல்ல, வேக்கண்டா இருக்கு, இன்னும் அவங்க எடுக்கல. இப்போ இந்த சூழ்நிலையில 48,000 அப்ளிகேஷன் ஒரு பக்கம் பெண்டிங்கா இருக்கு. சரி, இப்ப ஹியரிங் நடத்துறாங்க இல்லையா, நாங்க என்ன பண்ணோம்னா இந்த ஜனவரியுடைய டேட்டாவை எடுத்து பார்த்தோம், டிசம்பர் மாத டேட்டாவை எடுத்து பார்த்தோம். ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்றாங்களே, எந்த வருஷ கேஸை ஹியரிங் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷாக். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம டிசம்பர் மாச டேட்டாவை எடுத்துக்கிட்டோம்னா, டிசம்பர்ல தகவல் ஆணையம், இந்த தகவல் ஆணையர்கள் ஏன்பா இவங்களுக்கெல்லாம் தகவல் கொடுக்கலன்னு உங்களையும் கூப்பிடுவாங்க, அந்த அதிகாரியும் கூப்பிட்டு கேள்வி கேட்டு உங்களுக்கு தகவல் அந்த இடத்துல அவங்க உறுதி செய்யணும். அந்த அதிகாரி மேல நடவடிக்கை, பெனால்ட்டி 25,000 வரைக்கும் பெனால்ட்டி போடலாம், துறை ரீதியான நடவடிக்கையை ரெக்கமெண்ட் பண்ணலாம், இதெல்லாம் செய்யலாம். அப்போ இவங்க ஹியரிங் நடத்தி ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணது எவ்வளவு அப்படின்னு நம்ம டிசம்பர் 2024 பார்த்தா 1317 வழக்குகள் இவங்க ஹியரிங் நடத்தி தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த 1317 வழக்குகள்ல ரொம்ப சீக்கிரமா போன மாசம் அப்ளை பண்ணாங்க, இந்த மாசம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதில் மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
2019 செகண்ட் அப்பீல் போட்டவங்க 3 பேரோட வழக்க டிசம்பர் 2024 விசாரிச்சிருக்காங்க. 2020 10 பேர் அப்ளை பண்ணவங்கள்த இப்பதான் விசாரிச்சிருக்கிறாங்க. 2021 90 பேரோட வழக்க டிசம்பர் 2024 விசாரிச்சு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. 628 அப்ளிகேஷன் 2022 போட்டிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 48% அப்ளிகேஷன் டிசம்பர் 2024 இவங்க ஹியரிங் நடத்துறாங்க இல்லையா, அதுல 48% அப்ளிகேஷன் 2022 போட்டது. செகண்ட் அப்பீல் போட்டு, செகண்ட் அப்பீலுக்கு முன்னாடியே அவங்க RTI போட்டு ஃபர்ஸ்ட் அப்பீல் போட்டு அதுல ஒரு 60 நாள் 90 நாள் போயிருக்கும். அதுக்கு பிறகு 2 வருஷமா அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவங்க ஹியரிங் நடத்துவாங்க இந்த செகண்ட் அப்பீல்ல அப்படின்னு சொல்லிட்டு. 628, 48%. 435 அப்ளிகேஷன் 2023 போடப்பட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? 2023 போட்டு டிசம்பர் 2024 வரைக்கும் அவங்களுக்கு ஹியரிங் வரல. 2024 டிசம்பர்ல தான் வந்திருக்கு. ஒரு வருடத்திற்கு மேலாக 33% அப்ளிகேஷன் ஒரு வருடத்திற்கு மேலாக அதற்கு முன்பு போடப்பட்டது. அவங்க வெயிட் பண்றாங்க ஒரு வருஷத்துக்கு மேலாக. 147 அப்ளிகேஷன் தான் 2024 போடப்பட்டு 2024 டிசம்பருக்குள்ள விசாரிக்கப்படுது. அதாவது ஒரு வருடத்திற்கு குறைவான காலகட்டத்திலேயே விசாரிக்கப்படுவது வெறும் 11% அப்ளிகேஷன் தான். இதே தான் ஜனவரியிலையும் பார்த்தீங்கன்னா, ஜனவரியில பார்த்தாலும் அப்படியே எக்ஸாக்ட் சேம் பர்சன்டேஜ் தான் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அப்போ எந்த அளவிற்கு மோசமாக தகவல் ஆணையம் செயல்பட்டு இருக்கிறாங்க. தகவல் ஆணையத்துக்கு போனா 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகும்னா எப்படி வந்து தகவல் கிடைக்கும்? அப்போ பெனால்ட்டியாவது இவங்க போடுறாங்களா? இவங்களுடைய பெனால்டி டேட்டா பாருங்க எவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு. 21 வழக்குகள்ல தான் இவங்க பெனால்டி போட்டிருக்கிறாங்க. அதாவது 1/1/2024 இருந்து 30/9/2024 செப்டம்பர் வரை இவங்க ஹியர் பண்ண வழக்குகள்ல ஒரு 14,000 வழக்கு ஹியர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வழக்குகள்ல 21 வழக்குகள்ல தான் பெனால்டி போட்டிருக்கிறாங்க. 96 வழக்குகள்ல தான் காம்பன்சேஷன் கொடுத்திருக்கிறாங்க. 15 வழக்குகள்ல தான் அந்த அதிகாரி மேல துறை ரீதியான நடவடிக்கை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 120 130 தான் வருது. 14,000 வழக்கு இல்லை. 14,000 பேர் எனக்கு தகவலே கொடுக்கலப்பான்னு சொல்லி உங்ககிட்ட அப்ளை பண்ணி பல வருட காலம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஹியரிங்க்கு வந்தா அதுல 20-30 கேஸ்ல தான் பெனால்ட்டியே போட்டிருக்காங்க. அந்த அளவிற்கு மோசமான ஒரு செயல்பாடு தான். அப்ப அந்த பெனால்ட்டி போடல, நீங்க டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கலன்னா எப்படி இந்த தகவல் கொடுக்க வேண்டிய PIOஸ் எல்லாம் கொடுப்பாங்க? என்ன பயம் இருக்கும் அவங்களுக்கு? அப்போ இந்த மாதிரி தகவல் ஆணையத்துடைய செயல்பாடு இவ்வளவு மோசமா இருக்கு.
கேள்வி என்னன்னா, இவங்க எவ்வளவு ஹியரிங் நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு தலைமை தகவல் ஆணையர் ஷக்கீல் அக்தர் இருக்கிறாரு. அதை தவிர ஒரு 6 சாங்ஷன்டு போஸ்ட் இருக்கு. ஆனா அந்த 6ல 4 பேர் தான் இப்ப இருக்கிறாங்க. ஸோ 4 + 1 தலைமை ஆணையரோட சேர்த்து மொத்தம் 5 பேர் தான் ஹியரிங் நடத்துறாங்க. அப்ப 5 பேர் சேர்ந்து 1200 கேஸ் 1300 கேஸ்னா கிட்டத்தட்ட 250 கேஸ், மேக்ஸிமம் 200ல இருந்து 250 கேஸ்னா ஒரு மாசத்துக்கு ஹியரிங் நடத்துறாங்க. அப்படின்னா என்ன, ஒரு ஒர்க்கிங் டேக்கு 10 கேஸ் தான் ஹியரிங் நடத்துறாங்க ஆவரேஜா. நம்ம என்ன கேட்கிறோம்னா, 10-12 கேஸ் தான் நடத்துறீங்க. ஹைகோர்ட் ஜட்ஜ் எல்லாம் ஏன் 50 கேஸ் நடத்துறாங்களே, 100 கேஸ் நடத்துறாங்களே? அது 50 கேஸ் நடத்தி அவங்க ஜட்ஜ்மெண்ட் எழுதிடுறாங்க. இன்ஃபேக்ட் சில பேர்லாம் 70-80 கேஸ்லாம் நடத்தி ஜட்ஜ்மெண்ட் எழுதிடுறாங்க. உங்களால இவ்வளோ பெரிய பேக்லாக் இருக்கு. நீங்க உங்க சம்பளம் வந்து மாதத்திற்கு 2.25 லட்சத்துல இருந்து 2.5 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது. இதை நீங்க ஒரு 11 to 4 ஜாபாவை பார்க்கணும். அதுவும் வருவாங்க 11 மணிக்கு தான் ஹியரிங் ஆரம்பிப்பாங்க. ஏன் 10 மணிக்கு ஆரம்பிக்க முடியாது உங்களால? ஆரம்பிக்க முடியாதா சொல்லுங்க. ஈவினிங் ஆனா லஞ்சோட பாதி பேர் முடிச்சுட்டு போயிருவாங்க. அப்புறம் லஞ்சுக்கு அப்புறம்னாலும் ஒரு 2 மணி நேரம் தான், 4 மணியோட முடிச்சிருவாங்க. என்னது இது? இது இங்க வந்து இவ்வளவு பெரிய பேக்லாக் இருக்கு. அதுலயும் ஒரு சில ஆணையர்கள் ஒரே நாள் மாசத்துலயே 5-6 நாள் தான் வேலை செய்வாங்க. அவங்க 7-8 நாள் தான். அந்த தேதியிலெல்லாம் மட்டும் 50-60 கேஸ் ஹியரிங் மட்டும், மற்ற நாள்ல ஹியரிங்கே நடத்த மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாம் இருந்தா இது இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இந்த ஆணையர்கள் இவ்வளவு பொறுப்பற்ற தன்மையோட இருக்கலாம். அப்ப இது முதல்ல கேட்கிறோம். இவ்வளவு ஒரு மோசமான பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு தமிழ்நாடு தகவல் ஆணையத்துல இருக்கு. முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தகவல் ஆணையர்கள், அதுவும் நீங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும், நீங்கெல்லாம் வந்து சாம்பியன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்பரன்சியா இருக்கணும். RTI சட்டத்தை நீங்க வந்து தூக்கி பிடிப்பவர்களாக இருக்கணும். நான் சமீபத்துல ஒரு செகண்ட் அப்பீலுக்கு போயிருந்தேன் கொஞ்சம் மாதங்கள் முன்பு. ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழிச்சு தான் வந்தது. இந்த ரேஷன் துறையில ஒரு தகவல் கேட்டிருந்தா அவங்க தரமாட்டாங்க. ஏன்னா அது வந்து கிறிஸ்டி சம்பந்தப்பட்ட தகவலுங்கிறதுனால அவங்க தான் ஊழல்லையே ஊறி இருக்கிறாங்களே. சரி, ரெண்டாவது அப்பீல் வரைக்கும் போய் நின்னா வக்கீல்லாம் கூப்பிட்டு வராங்க, வக்கீல வச்சு ரெப்ரசென்ட் பண்றாங்க. எப்படிப்பா பிஐ வக்கீல்லாம் வச்சு ரெப்ரசென்ட் பண்ண முடியும்னா, தகவல் ஆணையர் ஒரு பிரியாராஜன் அலோவ் பண்றாரு. அலோவ் பண்ண சரி ஓகே ஆர்கியூ பண்றோம்னு விட்டாச்சு. ஆர்கியூ பண்ணா அவங்க வந்து தகவல் கொடுக்க மாட்டாங்க, தகவல் கொடுக்கல. சரி, கடைசியில அவர் என்ன சொல்றாரு, சப்கமிட்டி ஆர்டர்லாம் வந்து நாங்க வந்து கொடுக்க தேவையில்லை அப்படின்னு அவங்க ஆர்கியூ பண்றாங்க. நான் சொல்றேன், ஆர்டர்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, 2F படி ஆர்டர்ஸுங்கிறது பப்ளிக் இன்ஃபர்மேஷன், அப்படிலாம் நீங்க ரிஜெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். அவர் பார்த்துட்டு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லா தகவல்லாம் வந்து 2 ஏதோ 6 வாரத்துக்குள்ள கொடுக்கணுமோ ஏதோ ஒன்று சொன்னார்.
சரி, அதுக்கப்புறம் ஆர்டருக்கு நம்ம ஒரு மாசம் வெயிட் பண்ணோம். ஒன்றும் ஆர்டர் வந்தும் கூட அவங்க கொடுக்கணும். அப்பவே சொன்னேன், சார் நீங்க கேஸை க்ளோஸ் பண்ணாதீங்க, நீங்க ஒரு 2 வாரம் அட்ஜர்ன் பண்ணி வைங்க, அவங்கள தகவலை கொண்டு வந்து இங்க கொடுக்க சொல்லுங்க, கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கேஸை டிஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்னா பஞ்சு டைலாக் விடுறாங்க. அது அப்படிலாம் எப்படி பண்ணாங்க சார்? இல்லை சார், ஏற்கனவே அந்த மாதிரி நடந்திருக்கு இன்ஃபர்மேஷன் கமிஷன்ல எனக்கு, நீங்க அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க வந்து அந்த மாதிரி தள்ளி வைங்க. இல்ல இல்ல, அதெல்லாம் மிச்சவங்கள்ட்ட இருக்கலாம், ஏன் இதெல்லாம் அப்படிலாம் நடக்காது, நான் வந்து ஏன் இதெல்லாம் அவங்க கொடுக்காம இருந்துருவாங்களா அப்படின்னு பஞ்சு டைலாக்லாம் பேசினாரு. சரி, பஞ்சு டைலாக்லாம் பேசுறத பார்த்தா நமக்கு தகவல் வரும்னு பார்த்தா தகவல் வரல. அப்புறம் நம்ம நான் கம்ப்ளையன்ஸ்னு ஒண்ணு போடணும். அதுக்கு ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் இப்போ போட்டு அது 6 மாசம் ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். இவங்களுக்கெல்லாம் என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, நீங்க யாருக்காக வேலை செய்யறீங்க? மக்களுக்காக வேலை செய்யணுங்கிறதாவது இவங்களுக்கு புரிதல் இருக்கா அப்படிங்கிற பெரிய கேள்வி இருக்கு. அதனால இந்த தகவல் ஆணையர்கள் மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும் என்பது நம்பர் 1. இதை நம்ம ஷக்கீல் அக்தருக்கு ஸ்ட்ராங்கா இந்த ரெப்ரசன்டேஷன் மூலமா தெரிவிக்கிறோம். நாங்க செகண்ட் அப்பீல் போட்டோம்னா ஒரு மாசத்துக்குள்ள டிஸ்போஸ் பண்ணணும். நடத்துங்க, 50 ஹியரிங் நடத்துங்க ஒவ்வொருத்தரும். நீங்க வந்து மிட் நைட் ஆயில் கூட பேர்ன் பண்ணுங்க, தப்பு கிடையாது. இவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க, ஒரு சாம்பியன்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி, நீங்க மிட் நைட் ஆயில்லாம் கூட பேர்ன் பண்ண தேவையில்லை. நீங்க ப்ராப்பரா 10 மணிக்கு வந்து தினமும் 10ல இருந்து 5க்கு ஹியரிங் ஒவ்வொரு கமிஷனரும் நடத்தினீங்கனாலே எவ்வளவு கேசஸ் here பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த மாதிரி நீங்க வந்து ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அது அந்த மாதிரி அட்லீஸ்ட் 5 நாள்ல 4 நாளாவது நீங்க வந்து பண்ணிட்டு ஒரு நாள் நான் வந்து ஆர்டர் எழுதுறேன்னு பண்ண சொன்னா கூட பரவாயில்ல. பட் நீங்க எதுவுமே இந்த மாதிரிலாம் பண்ணாம நீங்க ஒரு நாளைக்கு மொத்தமே 10 கேஸ் தான் நான் ஹியரிங் ஆவரேஜா இருக்குன்னா அது எவ்வளவு மோசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு. இது நம்பர் 1. நம்பர் 2, 2 post information commissioner post, sanctioned post, 2 பேரு போன ஜனவரியிலேயே போயாச்சு, ஒரு வருஷமா காலியா இருக்கு. ஏன் இன்னி வரைக்கும் எடுக்கல? இப்போ இதுல சுப்ரீம் கோர்ட்டு ரொம்ப தெளிவாக இன்ஃபர்மேஷன் கமிஷனுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு மாநில அரசுக்கும் கைட்லைன் கொடுத்துருக்காங்க, அதாவது ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கைட்லைன் கூட கிடையாது, it's an order, it's judgment. 2018 writ petition number civil number 436 of 2018, Anjali Bharadwaj and others versus Union of India. So Anjali Bharadwaj உங்களுக்கு தெரியும், டிரான்ஸ்பரன்சி ஆக்டிவிஸ்ட். அவங்க டெல்லியில நம்ம National Campaign for People's Right to இன்ஃபர்மேஷன்ல இருக்கிறாங்க. ஸோ இவங்க இந்த கேஸ் போட்டிருக்கிறாங்க. இதுல வரக்கூடிய ரொம்ப முக்கியமான கைட்லைன் என்ன, அவர் டைரக்ஷன்ஸ் என்னன்னா நீங்க பார்க்கலாம். In so far as transparency in appointment of information commissioners is concerned, pursuant to the directions given by this court, the central government is now placing all the necessary information, including issuance of advertisement, receipt and applications, particulars of the applicants, composition of selection committee, etc. on the website. All states shall also follow this system. இந்த சிஸ்டத்தை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு ஸ்டேட்டுக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்ன சிஸ்டம்?
நீங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் இஷ்யூ பண்ணதை ஆன்லைன்ல போடணும். ரெசிப்ட் அண்ட் அப்ளிகேஷன், யாரெல்லாம் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க, பர்டிகுலர்ஸ் ஆஃப் the applicants எல்லாத்தையும் வெப்சைட்ல போடணும். Composition of the selection committee எல்லாத்தையும் போடணும். நம்ம ஸ்டேட்டும் ஒன்றும் ஃபாலோ பண்றது கிடையாது. Supreme court order, supreme court direction தானே, தூக்கி குப்பையில போடுங்கன்ற அளவுல தான் நம்மளுடைய அரசு இன்னைக்கு இருக்கு. இப்ப யார் இதை பண்ணணும்? தமிழ்நாடு அரசுல ஹியூமன் ரிசோர்சஸ் மேனேஜ்மெண்ட் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. இவங்க அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கமிஷனுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் டேக் கேர் பண்றது. இன்ஃபேக்ட் அவங்க வந்து ஒரு செலெக்ஷன் கமிட்டி போட்டிருக்கிறாங்க. அந்த செலெக்ஷன் கமிட்டியில என்ன போட்டிருக்கிறாங்க, ஜிஓ நம்பர் 14 ஒன்று போட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து அந்த அப்பாயின்மெண்ட் பத்தி ஒரு லெட்டர் மட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல வந்து justice KBK Vasuki retired chairperson, Jothi Jagarajan, அப்புறம் வந்து பி கந்தசாமி IPS retired, இவங்களெல்லாம் சேர்த்து ஒரு கமிட்டி, செலெக்ஷன் கமிட்டி போட்டிருக்கிறாங்க. எப்போ? ஜனவரி 2024 போட்டிருக்கிறீங்கல்ல. அப்போ இந்த ஜிஓ கூட ஆன்லைன்ல கிடையாது. இந்த ஜிஓ நம்பர் 14 இருக்கு பாத்தீங்களா, கவர்மெண்ட் ஆர்டர்ஸ்னு இன்னைக்கு வந்து நீங்க ஜிஓன்னு போய் பார்க்கலாம் கவர்மெண்ட் வெப்சைட்ல. அந்த ஜிஓல எல்லாம் பாதி ஜிஓ மறைச்சு வச்சிருவாங்க. ஏன்னா உங்களுக்குலாம் நமக்குலாம் தெரியக்கூடாதுல்ல. அதனால இப்ப அந்த நம்ம இவரை தான் கேட்கணும், ஹியூமன் ரிசோர்சஸ் மேனேஜ்மெண்ட் இன்னைக்கு யார் இருக்கிறாங்க? நம்ம பிரகாஷ் IAS இருக்கிறாரு, கேட்கவே வேணாம், மறைக்கிறதுல கில்லாடி தான். ஸோ அதனால ஏன் இப்படி ஜிஓலாம் மறைச்சு வச்சிருக்கிறீங்க? எல்லா ஜிஓவையும் எப்பதான் ஜிஓவெல்லாம் ஆன்லைன்ல போட போறீங்க? இந்த ஜிஓ நம்பர் 14 மறைச்சு வச்சு, ரைட்டு. யாரெல்லாம் அப்ளிகேஷன் போட்டாங்க? ஏன் இதெல்லாம் ஆன்லைன்ல இல்லை? சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு இதெல்லாம் ஆன்லைன்ல இருக்கணும், பண்ணல. ஈவன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல நீங்க இன்ஃபர்மேஷன் கமிஷனர்ஸ் எடுக்க போறீங்க? It would be appropriate if the set terms and conditions on which such appointments are to be made are specifically stipulated in the advertisement as well as put on the website. இப்போ இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு வேளை கொடுத்துருக்காங்க, என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல எடுக்க போறாங்கிறத அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல சொல்லலாம்னா இவங்க எடுக்கக்கூடிய ஆட்களே இல்லீகல் இப்படி எடுத்தாங்கன்னா. Likewise, it would also be appropriate for the search committee to make the criteria for shortlisting the candidates public. என்ன கிரைட்டீரியால ஷார்ட் லிஸ்ட் பண்ண போறாங்கிறத பப்ளிக் ஆக்கணும். We also expect the information commissioners are appointed from other streams as mentioned in the act. இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்ப பார்த்தாலும் ஒரு ரிட்டையர்டு IPS officer, அவங்களே ஓத்து எடுத்து நான் எல்லாம் சீக்கிரட்டா வச்சுக்கிறேன்னு ஓத்து எடுத்து லைஃப் ஃபுல்லா போலீஸா இருந்தவங்களை ரெண்டு போலீஸ் கொண்டு வந்து நீங்க இன்ஃபர்மேஷன் கமிஷன்ல வச்சிருக்கிறீங்க. அவங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி சொல்லி கொடுக்கணுமா, இல்ல டிரான்ஸ்பரன்சி புரிஞ்சிருக்குமா, எல்லாம் டிரான்ஸ்பரண்டா இருக்கணுங்கிறது தான் அவங்களுக்கு தெரியுமாங்கிறதே உங்களுக்கு எல்லாம் டவுட்டா இருக்கு. ஏன்னா இந்த அப்படி இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு இவ்வளவு மோசமான ஒரு செயல்பாடுகளோட இயங்க மாட்டாங்க இன்ஃபர்மேஷன் கமிஷன். அப்போ நீங்க வந்து IPS officer, retired IAS ஆஃபீஸர்லாம் கொண்டு வரீங்க. மிச்ச ஸ்ட்ரீம் மாஸ் மீடியா, ஜேர்னலிசம், அப்புறம் சோஷியல் ஒர்க் பண்ணவங்க, இந்த மாதிரி வெவ்வேறு ஸ்ட்ரீம்ல இருந்து இன்ஃபேக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆட்களை நீங்க இன்ஃபர்மேஷன் கமிஷனர்ஸா போட முடியும். ஸோ அதெல்லாமும் நீங்க கன்சிடர் பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட் நீங்க அதெல்லாம் கன்சிடர் இல்ல, எக்ஸ்பெக்டட். நீங்க அதெல்லாம் அவங்க இதுல இருந்தெல்லாமும் போடணும். சும்மா நீங்க எப்ப பார்த்தாலும் ஆளுங்கட்சியோடைய அட்வொகேட்டை போடுறது, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்கிற அட்வொகேட்டை கொண்டு வந்து போடுறது, இல்லைன்னா IAS IPS ரிட்டையர்டை கொண்டு வந்து போடுறதோட அபத்தம் வேற எதுவும் கிடையாது. அப்ப இதெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் ஆர்டர் சொல்லியிருக்கு, பின்பற்றினாங்களா? இப்ப இந்த 2 இன்ஃபர்மேஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட்ல இது வரைக்கும் பின்பற்றல, இது வரைக்கும் அப்பாயின்மெண்டே நடக்கல. இப்ப இந்த சர்ச் கமிட்டி உட்காந்து செலெக்ஷன்லாம் முடிச்சு அக்டோபர் மாசமே அவங்க கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்டேஷனும் கொடுத்துருக்காங்க. அவங்க எதுவும் வெளிப்படையா எங்க வெப்சைட்ல வச்ச மாதிரி தெரியல. நம்பர் 1, அவங்களே சுப்ரீம் கோர்ட்டோடைய டைரக்ஷன் மீறி இருக்கிறாங்கிறது தெளிவா இருக்கு. அவங்க கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கறத கேள்விப்படுறோம். அப்படி இருந்தும் கூட கவர்மெண்ட் வந்து இன்னி வரைக்கும் அந்த 2 இன்ஃபர்மேஷன் கமிஷனர் அப்பாயின்ட் பண்ணி இன்னி வரைக்கும் இன்ஃபர்மேஷன் கமிஷனர் வந்த மாதிரி தெரியல. அப்போ இது இந்த ஏற்கனவே இவ்வளவு பேக்லாக் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க 2 இன்ஃபர்மேஷன் கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணல. மூணாவது விஷயத்துக்கு வருவோம். மூணாவது விஷயம் என்னன்னா, இவ்வளவு பேக்லாக் இருக்குல்ல, இவ்வளவு பேக்லாக் இருந்தா சட்டத்துல என்ன சொல்லுது? 10 இன்ஃபர்மேஷன் கமிஷனர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. 10 இன்ஃபர்மேஷன் கமிஷனர் இருக்கலாம், ஒரு தலைமை தகவல் ஆணையரும் 10 தகவல் ஆணையர்களும் இருக்கலாம் சட்டத்தை சொல்லுது. ஏன் தமிழ்நாட்டுல 6 தான் இருக்கு? ஏன் தமிழ்நாட்டுல 6 தான் இருக்கணும்? அப்ப 10 இருக்கணுமா இல்லையா? இவ்வளவு பேக்லாக் கிளியர் பண்ணணும்னா இது இன்ஃபேக்ட் இது வந்து not only நம்ம சொல்றது கிடையாது, சுப்ரீம் கோர்ட்டே இதே வழக்குல மகாராஷ்டிராக்கு வந்து ஒரு டைரக்ஷன் சொல்றாங்க. Further going by the pendency, மகாராஷ்டிராலையும் 40,000 case பெண்டிங்கா இருந்திருக்கு. So further going by the pendency, which is huge, it would be appropriate if at this juncture the SIC has a total strength of 1 state chief information commissioner and 10 information commissioners. This suggestion may be considered and decision in this behalf shall be taken by the state government within 1 month and the newly created post shall be filled up within 6 months from the date of this judgment அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பேக்லாக் இருக்கும்போது நீங்க வெறும் 6 இன்ஃபர்மேஷன் கமிஷனர் தான் சாங்ஷன் போஸ்ட் ஆகிறீங்க. சட்டத்துல தான் 10 வரைக்கும் அலோவ் பண்ணுது இல்ல, அப்ப அந்த 10 நீங்க அலோவ் பண்ணணுமா இல்லையா, சாங்ஷன் பண்ணணுமா இல்லையா? அதனால நாம இன்றைய தினம் நம்ம வந்து அரசாங்கத்துக்கிட்ட கேட்கறது ரொம்ப முக்கியமாக, இப்ப இந்த வழக்குல ஜனவரி மாசம் 2025 ஜனவரி 7ஆம் தேதி இன்னொரு முக்கியமான ஆர்டரையும் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு ஸ்டேட்டும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லா ஸ்டேட்டுக்கும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தமிழ்நாடு உள்பட எல்லா ஸ்டேட்டும் இந்த ஆர்டர், அதாவது ஜனவரி மாசம் வந்ததுன்னா ஜனவரி மாசத்துல இருந்து யாரெல்லாம் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கமிஷன் இப்ப 2 வேகன்சி எடுக்கணும் இல்லையா, அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, list of applicant shall be notified within 1 week. Applicants வந்து யாரெல்லாம் அப்படிங்கிறத shall be notified within 1 week. The composition of the search committee along with the criteria prescribed for shortlisting candidates shall be notified within 1 week. ஏற்கனவே இது நம்ம இதுல பண்ணிட்டாங்க போன ஜனவரிக்கு. கடைசியில் என்ன சொல்றாங்கன்னா, on receipt of the recommendations, the competent authority shall scrutinize and make appointments within 2 weeks. Supreme Court சொல்லியிருக்கு. அடுத்தது மார்ச் 4ஆம் தேதிக்கு இந்த கேஸை போட்டிருக்கிறாங்க. 2 வீக்ஸ்க்குள்ள நீங்க பண்ணணும். ஒன்ஸ் ரெக்கமெண்டேஷன் வந்துருச்சுன்னா, இப்போ அக்டோபர் 2024 அந்த கமிட்டி உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அக்டோபர்ல இருந்து 2 வாரத்துக்குள்ள பண்ணியிருக்கணும். சரி, இப்ப இன்னைக்கு ஜனவரியில சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஜனவரி 7ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் சொல்லி அதுல இருந்து 2 வாரத்துக்குள்ளேயாவது பண்ணீங்களா? பண்ணல. ஏன் பண்ணல? அப்போ தகவலை வந்து எப்படி இருந்தாலும் போயிடக்கூடாது.
வெளிப்படைத்தன்மைக்கான அரசா இருக்கும்னு யாரோ சொன்னாங்க, நம்ம முதலமைச்சர் சொன்னாரு. ஆனா எப்படியாவது எல்லாத்தையும் தகவலெல்லாம் ஒளிச்சு வைக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அரசுல நடக்கக்கூடிய ஒண்ணா இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு தகவல் ஆணையம் எப்படிங்க நீங்க வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர்மெண்ட்னா அதுல ரொம்ப முக்கியமான விஷயமே தகவல் ஆணையம் தன்னிச்சையா இயங்குதா, அது ஃபுல் கெப்பாசிட்டியோட செயல்படுதா, ஸ்மூத்தா அது ஃபங்க்ஷன் ஆகுதா, அதுக்கு போதுமான சப்போர்ட் ஸ்டாஃப் இருக்கிறாங்களா, அதுக்கு இல்லைன்னா அது கொடுக்கணும். ஸோ அதனால தான் நம்ம இன்னைக்கு இந்த எல்லா ரெக்கமெண்டேஷன்ஸையும் நம்ம கவர்மெண்ட் கிட்ட என்ன கேட்கிறோம்னா 5 விஷயங்கள் கேட்கிறோம். நீங்க முதல்ல இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் அந்த 2 ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் கமிஷனர் போஸ்ட்டை சுப்ரீம் கோர்ட்டுடைய எப்படி கைட்லைன் கொடுத்துருக்குறாங்களோ அதுபடி அப்பாயிண்ட் பண்ணுங்க இமீடியட்டா. 4 அடிஷ்னல் போஸ்ட்டை உடனடியா சாங்ஷன் பண்ணுங்க. இப்போ பட்ஜெட்டும் வருது, நீங்க உடனடியா இப்போ சாங்ஷன் பண்ண முடியும், கரெக்டான டைம், அதனால அதை செய்யுங்க. அப்புறம் இன்ஃபர்மேஷன் கமிஷனர்ஸ் தயவு செய்து ஷக்கீல் அக்தர் அவர்களும் மற்றவர்களும் மக்களுக்காக வேலை செய்யுங்க. நீங்க வந்து நிறைய கேஸ் here பண்ண முடியும், குவாலிட்டியான ஜட்ஜ்மெண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம். நீங்க அதனால speedy and quality disposal of cases பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. இவ்வளோ பெரிய பேக்லாக் வந்து கிளியர் பண்றது ஏதோ நீங்க செய்யக்கூடிய சேவை கிடையாது, உங்களுடைய கடமை. நாலாவதா, ஏதாவது அடிஷ்னல் சப்போர்ட் ஸ்டாஃப் ரெக்குவயர்மெண்ட் இருந்ததுன்னா நீங்க இன்ஃபர்மேஷன் கமிஷனுக்கு அது எல்லாமே அரசாங்கம் இமீடியட்டா நீங்க ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்கிறோம். அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் ஆன்லைன்ல நீங்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிவிக்கணும். ஒரு அப்பாயின்மெண்ட் நடக்குதுன்னா அது ரொம்ப டிரான்ஸ்பரண்டா நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த டிரான்ஸ்பரன்சியை என்ஷூர் பண்ணணும். மார்ச் 4ஆம் தேதி மீண்டும் ஹியரிங் வருது. அதுக்குள்ள இந்த மாநிலங்கள்லாம் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணணும். தமிழ்நாட்டிலேருந்து இந்த கேஸ் ஆரம்பிச்சதுல ஒழுங்கா ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டே ஃபைல் பண்ணல. ஸோ இன்னைக்காச்சும் போய் இந்த விஷயங்களை ஒழுங்கா பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் நீங்க ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுங்க. நண்பர்களே, நீங்களும் நானும் கேள்வி கேட்கலன்னா இது எதுவும் நடக்காது. தகவல் ஆணையம் தன்னிச்சையாக இயங்கினால்தான் RTI அப்படிங்கிற சட்டம் இன்னைக்கு வந்து வலுவாக மக்கள் மத்தியில இது ஒரு கருவியாக இயங்க முடியும். டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படை தன்மையும் பொறுப்புடைமையும் கொண்டு வரணும்னா அதுக்கு இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருவி. அதன் மூலமா தான் நம்ம வெளிப்படைத்தன்மையை என்ஷூர் பண்ண முடியும். அதன் மூலமா தான் பொறுப்புடைமையை கொண்டு வர முடியும், அக்கௌண்டபிலிட்டியை கொண்டு வர முடியும். அதனால நாம இன்றைய தினம் இந்த பெட்டிஷனை ரொம்ப முக்கியமாக நீங்க உடனடியாக இன்ஃபர்மேஷன் கமிஷனர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுங்க, அடிஷனல் சாங்ஷன் போஸ்ட்டை உருவாக்குங்க, இன்ஃபர்மேஷன் கமிஷனர்ஸ் உங்க பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுங்க, இது எல்லாம் கேட்டு அமைச்சிருக்கிறோம். உடனடியாக இவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்கும் வரை Arappor தொடரும்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?